சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pm kisan இருபத்தி ஓராவது தவணை பணம் வரும் தேதி எப்போது, யாருக்கு கிடைக்காது, முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கோடிக்கணக்கான விவசாயிகள் pm kisan Samman நிதி திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓராவது தவணைக்காக காத்து கொண்டிருக்கின்றனர். பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நவம்பர் முதல் வாரத்தில் அடுத்த தவணையை மத்திய அரசு வெளியிட வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் இகேஒய்சி மற்றும் வங்கி இணைப்பு காரணங்களால் பல விவசாயிகள் ரூபாய் இரண்டாயிரம் பலனை தவறவிட நேரிடலாம். மேலும் pm kisan இருபத்தி ஓராவது தவணையாக அடுத்த தவணையை அரசு எப்போது வழங்கும், எந்த பயனாளிகளுக்கு பலன் கிடைக்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாக நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகள் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி அதாவது pm kisan திட்டத்தின் இருபத்தி ஓராவது தவணைக்காக ஆவலுடன் காத்திருந்தனர். பண்டிகைக்கு முன்பே அரசு அடுத்த தவணையான ரூபாய் இரண்டாயிரத்தை வெளியிடும். இது தங்கள் வீடுகளில் பண்டிகை உற்சாகத்தை சேர்க்கும் என்று அவர்கள் நம்பினர். எனினும் அரசு தீபாவளி அன்று தவணையை வெளியிடாது என்றும் அடுத்த தவணை நவம்பர் முதல் வாரத்தில் செலுத்தப்படும் என்றும் இப்போது தெரிய வந்துள்ளது. மேலும் பீகார் தேர்தலுக்கு முன் அறிவிப்பு வரலாம். அதன்படி தகவலின்படி மத்திய அரசு நவம்பர் முதல் வாரத்தில் இருபத்தி ஓராவது தவணையை அறிவிக்கலாம். பீகார் சட்டமன்ற தேர்தலின் முதல் கட்டத்திற்கு சில நாட்களுக்கு முன்னர் இந்த அறிவிப்பு வரலாம் என்று நம்பப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான தேதிகள் நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணிக்கை நவம்பர் பதினான்கு அன்று நடைபெறுகிறது. தேர்தல் நடத்தை விதிகள் உள்ளதால் பணம் pm kisan நிதி வெளியிடுவது குறித்த கேள்விகள் குறியாகியுள்ளது. பீகாரில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் pm kisan திட்டத்தின் புதிய தவணையை அரசு வெளியிட முடியுமா என்பது குறித்த கேள்விகள் எழுந்துள்ளன. நிபுணர்களின் கருத்துப்படி நடத்தை விதிகள் அமலில் இருக்கும்போது புதிய திட்டங்களை அறிவிக்க முடியாது. ஆனால் ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்களுக்கான கொடுப்பனவுகளை தொடர்ந்து வழங்கலாம். அதன்படி ஏற்கனவே சில மாநிலங்களில் இருபத்தி ஓராவது தவணை வழங்கப்பட்டுள்ளது. சில மாநிலங்களில் மத்திய அரசு ஏற்கனவே இருபத்தி ஓராவது தவணையை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதன்படி செப்டம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய விவசாய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் பஞ்சாப், ஹரியானா மற்றும் இமாச்சல பிரதேசம் விவசாயிகளுக்கு இந்த தவணையை வெளியிட்டார். சமீபத்திய வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளை கருத்தில் கொண்டு இந்த மாநில விவசாயிகளுக்கு முன்கூட்டியே நிவாரணம் வழங்கப்பட்டது. இதையடுத்து அக்டோபர் ஏழு அன்று ஜம்மு மற்றும் காஷ்மீர் விவசாயிகளும் இந்த தவணை பலனை பெற்றனர். மேலும் pm kisan திட்டம் என்றால் என்ன? பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி அதாவது pm kisan திட்டம் பிப்ரவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிதியுதவி வழங்கப்படுகிறது. இது ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று சம தவணைகளாக நேரடி பண பரிமாற்றம் அதாவது டிபிடி மூலம் அவர்களின் வங்கி கணக்குகளில் செலுத்தப்படுகிறது. மேலும் சிறு மற்றும் குறு விவசாயிகளின் விவசாய தேவைகள் மற்றும் வாழ்வாதாரத்திற்கு ஆதரவளிப்பதை இது நோக்கமாக கொண்டுள்ளது. இருபதாவது தவணை ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்டது. இதன் மூலம் எண்பத்தி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான விவசாயிகள் பயனடைந்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடனே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.